ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் தேசிய நல்லிணக்க மற்றும் ஒற்றுமைக்கான செயலகத்தினால் நேற்றைய தினம் மாலை கொழும்பில் செயலமர்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கொழும்பை மையப்படுத்திய தொண்டு நிறுவனங்களினதும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசியல்வாதிகள் உட்பட சமூகத்தின் பலதரப்பட்ட தரப்பினர் கலந்து கொண்டிருந்த இந்த செயலமர்வை ஆரம்பித்து வைத்து உரையாற்றிய முன்னாள் ஜனாதிபதி சந்திரிக்கா அதிகார பரவலாக்கலின் அவசியத்தை வலியுறுத்தினார். சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பரவலாக்கங்களுக்கும் சிங்கள பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை கொடுக்கும் தற்போதைய அரசியல் யாப்பை மாற்றுவதற்கும் மஹிந்த தரப்பினரும் சிங்கள பேரினவாத சக்திகளும் கடும் எதிர்ப்பை வெளியிட்டு வரும் நிலையில் சந்திரிக்கா இந்த விடயங்களை முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
මේකට කියන්නේ සාමාන්‍යයෙන් ෆෙඩරල් ක්‍රමය කියලා හුඟක් රටවල.
எமது நாட்டின் தேசிய பிரச்சினைக்கு சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பரவலாக்கல் மூலம் மாத்திரமே தீர்வு காண முடியும் என்பதை நான் திடமாக நம்புகிறேன். குறிப்பாக தமிழ் மக்கள் தமது உரிமைகளை தொடர்ச்சியாக கோரி வந்த நிலையில் அவற்றை வழங்காது நிராகரித்ததாலேயே நாடு 3 தசாப்த கால யுத்தத்திற்கு முகம் கொடுக்க நேரிட்டது. நாம் ஒரு தீவு என்ற வகையில் எமக்கென ஒரு தனித்துவமான செயல் திட்டங்களை வகுத்துக் கொண்டு செயல்பட முடியாது. எமது நாட்டைப் போன்று இனப்பிரச்சினை மற்றும் மத ரீதியான பிரச்சினைகளால் மோசமான யுத்தங்களுக்கு முகம் கொடுத்த உலகின் பல நாடுகள் அரசியல் தீர்மானத்தினூடாக அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள தீர்மானித்து புதிய அரசியல் யாப்பை உருவாக்கி பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டுள்ளன. அத்துடன் அனைத்து இன மக்களுக்கும் சமமான உரிமைகளை உறுதிப்படுத்தவும் அந்த நாடுகள் நடவடிக்கை எடுத்தன. சிறுபான்மை மக்களின் உரிமைகளை வழங்குவதால் பெரும்பான்மையின மக்களின் உரிமைகள் குறைவதற்கான வாய்ப்பு இல்லை. யுத்தம் ஒன்று நடைபெறும் போதுதான் பெரும்பான்மையின மக்களின் உரிமைகள் மறுக்கப்படுகின்றன. அமைதியாகவும் சுதந்திரமாகவும் சுபீட்சமாகவும் வாழ முடியாத நிலை ஏற்படுகிறது. இது குறித்து விளக்கமளிக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் சிங்களவர்கள் என்ற ரீதியில் கடந்த காலங்களில் நாம் அனைவரும் அனுபவித்ததை நன்கு அறிந்தும் உணர்ந்தும் இருக்கிறோம். எமது நாட்டின் வளங்களையும் அபிவிருத்தியையும் உரிமைகளையும் பகிர்ந்து கொள்வதால் நாம் வீண் போகப் போவது இல்லை. அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து செயல்படுவதன் மூலம் வெற்றிகரமாக முன்னோக்கி பயணிக்க முடியும். ஒவ்வொன்றுக்குமிடையில் மாறுபட்ட கருத்துகள், நிலைப்பாடுகள் இருக்கின்றன என்பதை நாம் அனைவரும் ஏற்றுக்கொண்டு அவற்றை மதித்து செயல்பட வேண்டும். குறிப்பாக மதம், இனம், சாதி மற்றும் அரசியல் ரீதியாக வெவ்வேறு கருத்துக்கள் காணப்படுகின்றன என்பதை ஏற்றுக்கொண்டு அவர்களின் கருத்துக்களை சுதந்திரமாக வெளிப்படுத்தும் உரிமையை உறுதிப்படுத்த வேண்டும். குறிப்பாக பல்லின கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டு அவற்றை நிராகரிக்காமல் செயல்படுவோமாயின் வெற்றிகரமாக முன்னோக்கிச் செல்ல முடியும். அதனை ஏற்றுக்கொள்ளாததன் விளைவாகவே மிகவும் கொடிய யுத்தத்திற்கு எமது நாடு முகம் கொடுத்தது. இந்த பன்முகத்தன்மையை ஏற்றுக்கொண்டு அனைவரையும் சமமாக கௌரவத்துடன் வாழக்கூடிய சூழலை உறுதிப்படுத்தியதன் காரணமாகவே உலகின் பல நாடுகள் இன்று வெற்றிகரமாக முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன.
அதிகார பரவலாக்கலுக்கு நாட்டின் பெரும்பான்மையின சமூகத்தினரான சிங்கள பௌத்த மக்களே கடும் எதிர்ப்பை வெளியிட்டு வருவதாகவும் தெரிவித்த சந்திரிக்கா, புத்தரின் போதனைகளை பின்பற்றும் உண்மையான பௌத்தர்களாக இருப்பின் அவர்கள் இவ்வாறு செய்ய மாட்டார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
නිදහස් ඉන්දියාව ආරම්භ කරනකොටම ෆෙඩරල්.
இந்தியாவில் பல மதங்கள் காணப்படுவதால் ஒரேயொரு மதத்திற்கு மாத்திரம் விசேட இடம் வழங்கப்படவில்லை என அரசியல் யாப்பிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. சுதந்திர இந்தியா உருவாக்கப்படுகையில் முஸ்லிம்களை உள்ளடக்கிய ஒரு பகுதியான பாகிஸ்தான் பிரிந்து சென்றது. எனினும் மீதமாக நாட்டில் பெரும்பான்மையினமாக இந்துக்கள் இருந்தார்கள். எனினும் தூர நோக்குடன் செயல்பட்ட அந்த நாட்டின் அப்போதைய தலைவர்கள் இந்து மதத்தை யாப்பில் உள்ளடக்கவில்லை. கோடிக்கணக்கான மக்கள், பல இனங்கள், பல மதங்கள், பல மொழிகள் உள்ள இந்தியா முன்னேறிச் செல்வதற்கு காரணம் அதிகார பரவலாக்கலை அடிப்படையாகக் கொண்ட யாப்பு உருவாக்கமே. இல்லாவிடின் இன்றளவில் இந்தியா பல பகுதிகளாக பிரிந்திருக்கும். நேபாளமும் அந்த முறையில் யாப்பு உருவாக்கத்தை மேற்கொண்டு அமைதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவ்வாறெனின் அதிகாரத்தை பகிர்வதில் எமக்கு இருக்கும் அச்சம் என்னவென்று எனக்கு தெரியவில்லை. சிங்கள பௌத்தர்களே அதற்கு பெரும்பாலும் எதிர்ப்பினை வெளியிடுகிறார்கள். குறிப்பாக பௌத்தர்களே இதனை எதிர்க்கிறார்கள். அவர்களை நான் தீவிரவாதி என்பேன். அவர்கள் பௌத்தர்கள் என்றால் புத்தர் என்ன கூறியிருக்கின்றார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வேறு ஒரு இனத்திற்கு உரிமைகளை வழங்கினோம் என்பதற்காக எமது உரிமைகள் இல்லாமல் போகாது. நான் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். எம்மைப் போன்று பிரச்சினைகளை எதிர்நோக்கிய பல நாடுகள் அதிகார பரவலாக்கல்களுடன் கூடிய யாப்பினூடாக பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டனர் என்பதனை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.